தோழர் பரசுராம் வந்து
மாமரம் ஒட்டு.
மாமரம் மாமரம் ஒட்டு பற்றி சொல்லியிருந்தார். இப்போ ஐயா வந்து எலுமிச்சை ஒட்டு போடுவது எப்படின்ட்டு ஐயா சொல்லுவார். ஆனந்தன் ஐயா சொல்லுங்கள் ஐயா.
விண்ப விண்பதியன் பதியனில் ரெண்டு வகை இருக்குது.
ம்
விண்பதியன், மண் பதியன்.
ம்
தொட்டியில் வச்சு செடியிலேருந்து ச சரித்து அந்த கிளையை சீவி தொட்டியில் வச்சு மண் போட்டு மூடிட்டோம்னா, ஒரு வெயிட் வச்சிட்டோம்னா அது மண்ணோட பக்கத்தில் வைக்கிறதுனால மண் பதியம்.
சரி,
மண்ணுக்கிட்ட மண் மா செடிக்கிட்டேருந்து பக்கத்துலேயே வச்சு வைக்கிறதுனால வச்சு அதை ம வெயிட் வச்சு அந்த சத்து வந்து அந்த ஒரு கிளை இருக்குன்னா ஒரு கிளையில அதை சீவி ஒரு மாதிரி ஆஃப் வெட்டி
சொல்லுங்கள்.
ஒரு கிளை இந்த விரல் சைஸுக்கு ஒரு கிளை இருக்குதுன்னா அந்த கிளைய வந்து அரை பாதி வெட்டிட்டு அதுலேருந்து இப்படி கிழித்து அந்த பகுதியை வந்து மண்ணில் பதிக்கணும். மண்ணில் பதிச்சு இது மேலே வந்து ஒரு வெயிட் வைக்கணும். தொட்டி உள்ளே வச்சு வெயிட்டு வச்சிட்டோம்னா அது வந்து மண் பதியன்.
ம்
இப்போ நாம் வந்து ரெண்டு விதமான பதியனை பற்றி சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம சொல்ல போகிறது வந்து விண் பதியனை பற்றி பார்க்க போகிறோம்.
ம்
விண் பதியனை பற்றி சொல்ல போகிறோம். விண் பதியன்னா எலுமிச்சை, சாத்துக்குடி, சப்போட்டா இது மாதிரி ரகங்களில் விண்பதியன் போடலாம்.
கணு.
கணுவுக்கு இடைப்பட்ட பகுதியை ரெண்டு கணுவுக்கு இடைப்பட்ட பகுதியில் வெட்டிடணும். வெட்டிட்டால் பச்சையாக இருக்கிற பகுதியை எடுத்துட்ட பிறகு உள்ளே வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அந்த வெள்ளையாக இருக்கிற பகுதியில் நம்ம என்ன பண்ணோம், அதை நல்லா டேமேஜ் ஆகாத, அதாவது சேதம் இல்லாத நல்லா தோல்லாம் எடுத்துக்கணும். வெள்ளையாக அந்த பச்சை ஒரு தோல் எடுத்துட்ட பிறகு வெள்ளையாக இருக்கிறது அந்த தோலில் தேங்காய் பஞ்சு தேங்காய் பஞ்சு தண்ணியில் கொஞ்சம் நனைச்சி அந்த இடத்துல வச்சு கட்டணும். மைக்கானை வச்சு இருக்க காற்று போகாமல் கட்டிட்டோம்னா.
இப்போ ஏற்கனவே இருக்கிற அந்த கிளையில இன்னொரு கிளை வைக்கணுன்றீங்களா?
இல்லை இல்லை அதே கிளையில் ஒரே ஒரு கிளை போயிட்டுருக்குது.
ஆ ஓ ம்
அந்த கிளையில் நம்ம நடுவில் இந்த கா ரெண்டு கணுக்கு இடையில
ஓ பதியன் போடுவதுன்னா அதை எடுத்து இன்னொரு செடியை உருவாக்குறது.
வேர் இறங்குறது, அந்த வெள்ளை வேர் இறங்கிறது, அந்த தேங்காய் பஞ்சில் வேர் இறங்கிறது தெரியும் நமக்கு.
ம்
தெரிஞ்ச உடனேயும் அதை என்ன பண்ணோம், நம்ம அதை கட் பண்ணி வேறு தொட்டியில் வச்சு அதை செடி ஆக்கிடலாம். அவ்வளோதான். அடுத்த செடி, அந்த செடியிலேருந்து இன்னொரு செடி.
ம் ஒட்டு போடுறதுன்றது ஒட்டு போடுறதுன்றது
இது பதியன். ஒட்டுன்றது வந்து அந்த இதுவை வந்து வி டைப்பில் ஒட்ட வைக்கிறது. உள்ளே ஒரு கிளையில வந்து ஒரு கிளைய ஒரு கிளை இருக்குன்னா அந்த கிளையில வி மாதிரி ஏற்படுத்திட்டு இன்னொரு கிளை எடுத்து ஒட்டு வைக்கிறது.
ம்
அது வந்து மொட்டு ரோஸில் ஒட்டு கட்டுவாங்க.
ஓ, நான் வந்து ஒட்டு போடுறதா மாற்றி பதியம் போடுறதுன்னு சொல்லிட்டேன் போல்.
ரோஸில் ஆமாம், ஒட்டும் விதை போட்டு வர்றதை விட, விதை போட்டு அது நாளடைவில் செடியாக வர்றதை விட ஒரு பெரிய களையை வந்து அடுத்த ம அடுத்த ஒரு பாதி மரமாக கூட நம்ம உடனே அந்த செடியிலேருந்து உற்பத்தி பண்ணிடலாம்.
சொல்லுங்கள். விதை போட்டு
உடனே ஒரு செடி காய்க்கக்கூடிய செடி, அந்த மரம் என்ன காய்க்குதோ அதே காய்ப்பு இந்த கிளையில நமக்கு இந்த ஒரு ஒட்டு இந்த பதியன் போட்ட கிளையில கிடைக்கும். உடனே உற்பத்தி பண்ணலாம். உடனே நமக்கு காய் கிடைக்கும். உடனே நமக்கு சத்து பா சத்தான பொருள் கிடைக்கும், காய் கிடைக்கும். உடனே நமக்கு தேவையை நிறைவே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் நினைக்கிறாங்க நம்ம நைட்டில் இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறாங்க.
நமக்கு நேரம் எப்போ கிடைக்குதோ அப்போது
நமக்கு வந்து நேரம் எல்லாருமே ஒரு ஒரு வேலையில் இருக்கோம் இல்லையா? நமக்கு எப்போது நேரம் வந்து இரவில் தான் நாங்கள் வந்து எப்படி சொல்கிறது ஓய்வாக இருக்கிறோம். அந்த நேரத்தில் தான் இந்த வீடியோ போடுறோம்.
கூடி பேசுவோம்.
ஆ அந்த நேரத்தில் தான் இந்த வீடியோ போடுறோம். ஸோ உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக சொல்லணுன்னா எங்களுக்கு இந்த இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். உங்களுக்கு எல்லா செடியை பற்றியும் வந்து ஒட்டு போடுறது, அப்புறம் வந்து பதியன் போடுறது, இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஒரு நாள் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து உங்களுக்கு எந்த மரமோ அந்த மரத்துக்கிட்டேயே இருந்து ஒரு நாள் நாங்கள் கண்டிப்பாக வீடியோ போடுவோம். ஸோ அதனால் இப்போ வந்து கிடைக்கக்கூடிய நேரங்களில் தான் வந்து நாங்கள் இதை பற்றிலாம் சொல்லிகிட்டு இருக்கோம். அதாவது எங்களுக்கு தெரிஞ்ச தகவல் வந்து மக்களுக்கு பகிர்ந்துகிட்டு இருக்கோம். இது வந்து சும்மா ஒரு எப்படி சொல்கிறது ட்ரெய்லர் மாதிரி தான் சொல்லியிருக்கோம். இந்த ஒட்டு போடுறது பற்றியும் பதியம் போடுறதை பற்றியும் ட்ரெய்லர் மாதிரி தான் சொல்லியிருக்கோம். விரிவாக வந்து மக்களுக்கு வந்து இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம்.
ஆமாம்.
நன்றி, வணக்கம்.